வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1000ங்க. இதோட வந்துங்க நம்ம யூடியூப் சேனலில் வந்து 1000 வீடியோ போட்டிருக்குதுங்க. இந்த வளர்ச்சிக்கு வந்துங்க நீங்கள் தான் வந்துங்க உறுதுணையாக இருந்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க. கிழக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க, கம்பெனி என்னங்க, பக்கா டெவலப்பான ஏரியாவில் இருக்குதுங்க இந்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 2 சென்ட் லேண்ட் இல்லைங்க, 2 BHK வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்ரு பாத்ரூம் சகல வசதிகளோடையே இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க வீட்டோடைய ஹாலுங்க. இது 10க்கு 16ங்கிற இல்லைங்க, வித் ஃபால் சீலிங்கோடைங்க, வித் டிவி யூனிட்டுங்க, பூஜா ரேக்கு அப்படின்னுங்க பக்கா ஃபினிஷிங்கோடய இருக்குது. ஜன்னல் எல்லாங்க மர ஜன்னல் வச்சுருக்காங்க. டோர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கா ஃபினிஷிங்கோடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க, 8க்கு 8ன்னு மாடுலர் கிச்சனாங்க. கபோர்டு ஒர்க்கோடய வந்துடுதுங்க. இது எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க சீலிங் வரைக்குமே வந்துங்க டைல்ஸ் ஒட்டிங்க, பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. 100% வந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே கிரையம் பண்ணுற மாதிரியுமே இருக்குங்க. தாராளமாக வந்துங்க குடி போகிற மாதிரியும் இருக்குதுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க, 8க்கு 16ங்கிற அளவு இல்லைங்க, வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. 4க்கு 8ங்கிற அளவு இல்லைங்க, வெஸ்டர்ன் டைப்பில் வந்துங்க வித் சவரிங் யூனிட்டோடய வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியும் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பிரிண்டடு டிசைன் கொடுத்துருக்காங்க. 4க்கு 2 டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயருங்க, சுவிட்சஸுங்க எல்லாமே வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க, சைல்டுக்கு உண்டான பெட்ரூமாக இருக்குதுங்க இது. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் கணக்கம்பாளையம் பிரிவில் இருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.